மரங்கொத்தி பறவை எல்லா மரங்களையும் கொத்தும், ஆலமரத்தை கொத்தும், எல்லா மரங்களையும் கொத்தும். வாழை மரத்தை மரங்கொத்தி பறவை கொத்துமா? கொத்தாது. ஏன் கொத்தாது தெரியுமா? வாழை மரத்தை கொத்தினால் அதனுடைய நார்கள் நார்களில் போய் இதனுடைய அலகு சிக்கிக் கொள்ளும். அதனுடைய நார் அவ்வளவு உறுதியானது. அத்துணை கனமான வாழை தாரை அது தாங்குகிறது. எந்த மரத்திலும் இறைவன் அந்த மரத்தால் தாங்க முடியாத கனி வகைகளை முளைக்கச் செய்வதில்லை. மரத்துக்கே பாரத்தை கொடுக்காத இறைவன் தனக்கு பிடித்தமான படைப்பென்று அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லுகின்ற மனித இனத்துக்கா பாரத்தை தூக்கி தலையிலே வைத்து விடப் போகிறான்? நாம் அப்படி சொல்லலாமா? தாங்க முடியாத சிரமம் வந்துவிட்டது என்று சொல்லலாமா? நாம் நாம் புலம்புவதற்கா படைக்கப்பட்டோம்? வாழ்வதற்கல்லவா படைக்கப்பட்டோம்? போராடி வாழ்வதற்கு பெயர்தானே வாழ்க்கை. சங்கடங்களும் சிரமங்களும் அடுக்கடுக்காக நம்மை நோக்கி பாய்ந்து வருகின்ற போது மன உறுதியோடு நின்று போராடி அந்த சங்கடங்களை கடந்து பாருங்கள். சங்கடங்கள் தீர்ந்தவுடன் நம்மையும் அறியாமல் மனதுக்குள்ளே ஒரு உத்வேகம் எழுமே. நான் பார்க்காத சிரமங்களா என்று நமக்கு ஒரு தைரியம் வருமே. போட்டு பார்த்து விடலாம் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் என்கிற அந்த எதிர்த்து நிற்கக்கூடிய துணிவு நமக்கு வருமே. அந்த துணிவல்லவா வாழ்க்கையின் உச்சபட்சமான மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவன் சொல்வதை மறுபடியும் நினைத்து பாருங்கள். தாங்க முடியாத சிரமத்தை யாருக்கும் இறைவன் தருவதில்லை.